அதாவது நீங்க இந்த வெள்ளத்துல வந்து நிறைய மக்களுக்கு உதவி பண்ணீங்க.
ம்
இது மாதிரி இப்போ உள்ள மாணவர்கள் இளைய சமுதாயத்துக்கு, அதாவது இந்த பள்ளிக்கூடம் இதுல வந்து எ- எந்த மாதிரி விஷயங்கள் நீங்க சொல்ல விரும்புறீங்க?
அதான் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு எனக்கு அறிவும் இல்லை, தகுதியும் இல்லை. என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுறேன். ஸோ ஏன்னா நான் வந்து பெருசாக எனக்கு படிப்பறிவு இல்லை. ஸோ நிறையா பார்த்து தெரிஞ்சுக்கிறது தான். ஸோ அவங்களும் வந்து என்னை விட அவங்க பயங்கரமாக டேலண்டாக தான் இருக்காங்க எல்லாருமே. அவங்க அவங்களே பக்காவாக தான் இருக்காங்க. ஸோ நம்ம சொல்லி தான் தெரியணும் அவங்களுக்கு அவசியம் இல்லை, அவங்களே பார்த்து பயங்கரமாக புரிஞ்சுக்கிறாங்க.
ரோல் மாடலா நீங்க வந்து உங்களை எடுத்துருக்காங்க எல்லாரும். அது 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 உங்களோட அட்வைஸா என்ன சொல்றீங்க?
சார் அட்வைஸ் சொல்கிற அளவுக்கு நம்ம பெரிய இல்லை சார். அவங்க எல்லாருமே
இல்ல, இப்ப சொல்லிதான் ஆகணும். ஏதாவது ஒரு அட்வைஸ் சொல்லிதான் ஆகணும்.
மேடம் என்ன மேடம் ஏதோ பத்தாவதுல வந்து இந்த டைம் லைன் படிக்கிற மாதிரி பயமுறுத்துறீங்களே மேடம். அட்வைஸ்லாம் ஒன்றும் இல்லை சார். அதாவது எல்லாத்தையும் ஒவ்வொன்றும் கற்றுக்கலாம்.
இல்ல, உங்க உங்ககிட்ட உங்ககிட்ட இருந்து.
இல்ல, உங்களுக்கு எப்படி இந்த இன்ஸ்பிரேஷன் வந்துச்சு? எங்க இருந்து வந்துச்சு? அதை அதை சொல்லுங்க. அது அது மாதிரி.
ஜோ சின்ன வயசுலேருந்து எனக்கு ரொம்ப ஆசை சார், ஏதாவது பண்ணணும் பண்ணணும் ரொம்ப ஆசை. அப்போ என்கிட்ட காசு இல்லை. இப்போ என்னால் ஏதோ சிறுக்கு சிறிய அந்த நிகழ்ச்சிலாம் வரும்போது காசு வருது. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சது தான் சார். அப்படி என்னால் நானாக சுயமாக ஆரம்பிச்சது தான் சார். அப்படியே சும்மா அப்படி பண்ணுறது சார்.
தென் மாவட்டங்கள் வந்து எப்படி பாக்குறீங்க? தென் மாவட்டங்கள் தென் மாவட்டத்திலையும் பாதிப்பு
ஆமாம் ஆமாம் இல்லை சார், கண்டிப்பாக தென் மாவட்டம் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் தான் சார். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஸோ என்கிட்ட இருந்த மொத்தம் அஞ்சு லட்ச ரூபா என்கிட்ட இருந்துச்சு. அது எல்லாத்தையும் தூக்கி நான் வந்து நம்ம சென்னை ஃபிளைட்டுக்கு வந்து பண்ணிட்டேன். ஸோ கூடிய சீக்கிரம் எனக்கு காசு கொஞ்சம் இது பண்ணிட்டு நான் கண்டிப்பாக பண்ணுவேன் சார். நிச்சயமாக பண்ணலாம்
தூத்துக்குடி திருநெல்வேலி நிறைய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அந்த மக்கள் போய் பார்க்குற மாதிரி எதுவும் ஐடியாஸ்?
சார். நிச்சயமாக சார். இந்த நியூ இயர்க்கு முன்னாடி போய் நான் போய் பார்க்கணும் சார். ஆனால் சும்மா வெறுங்கையோட போகிறதுக்கு எனக்கு வந்து என்ன எல்லாரும் ஒரு தேவையில இருக்காங்க. ஸோ ஏதாவது பணம் நம்ம ஏதாவது கையிலேருந்து எடுத்துகிட்டு போகணும். அப்படி எடுத்துகிட்டு கண்டிப்பாக போவோம் சார்.
கோடி கோடியா சம்பாதிக்கிற ஸ்டார்ஸ் கூட வெளியே செய்யல. கேபிஒய் பாலா செய்யறாங்க சொல்லி பொலிட்டிக்கல்லே பேச ஆரம்பிச்சாங்க. பொன்முடி வந்து சீமான் பேசுறாரு. பொலிட்டிக்கல் இருக்கவங்களும் லீடரும் உங்களை பத்தி பேசுறாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்தளவுக்கு நான் தகுதியானதான்னு தெரியல.
பேசுறாங்க.
இல்லை அதான் அவங்க அவங்க அந்த சொன்ன வார்த்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ ரொம்ப நன்றி. அதாவது நன்றிக்கு மேலே ஒரு வார்த்தை இருந்தால், ஏன்னா நம்ம அவ்வளோ ஒருத்தலாம் இல்லை, பட் இருந்தாலும் நம்மளை பற்றியும் ஒரு வார்த்தையை எடுத்து பேசுறதுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. நான் பார்த்தேன், நானும் பார்த்தேன். ரொம்ப நன்றி ரெண்டு பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சீமானனுக்கும் சாரும் அன்புமணி ராமதாஸ் சாரும் பேசியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
இந்த விவாதம் கமெண்ட்ஸ்லாம் வருதுல்ல, கமெண்ட்ஸ்லாம் இருக்கு பாக்குறீங்களா?
ஆ கமெண்ட்ஸ் அதாவது அதான் மக்களோட அன்பு தான் பிரதர். ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஏதோ எதை சார்ந்துமே கிடையாது. நம்ம வந்து இதை இதை சார்ந்த சார்ந்த எதுவுமே கிடையாது. என்னால் முடிஞ்சதை பண்ணுறேன், பண்ணணும், பண்ணுவேன். ஸோ மக்களோட அன்பு தான், அவங்க அந்த அன்பு தான் என்னை ஓட வைக்குது. ஸோ மக்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மக்களுடைய பாசத்துக்கு அன்பும் அவங்க கமெண்ட்ஸில் வந்து அவ்வளோ என்கரேஜிங்காக பேசுகிறாங்க. ரொம்ப நன்றி. கமெண்ட் பண்ண இல்லை, நீங்கள் நீங்கள் தான் ஓட வச்சிட்டு இருக்கீங்க. Love you, thank you sir. ரொம்ப நன்றி சார். Thank you sir.